ரிஷப ராசியை சார்ந்திருக்கக்கூடிய பணியாளர்கள், ஒரு நிறுவனத்தில் ரிஷபராசிக்காரங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ரிஷபராசிக்காரர் அப்படிங்கிறவர் பணி பாதுகாப்பு உடையவராக இருப்பார். பதவி உயர்வு, அந்த பணி உயர்வு இதெல்லாம் அவருக்கு வேணும். ஒரு நிறுவனத்துக்கு வேலைக்கு போறாருன்னா இதெல்லாம் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிட்டு தான் போவார் பாருங்க. அதே போல் அந்த வேலையில் வந்து இன்சென்டிவ் இருக்கணும். அவருக்கு வந்து சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கணும்னு வைங்களேன். அந்த வேலைன்னா அவருக்கு அப்படி இருக்கணும். மேசராசிக்காரர் மாதிரி வருஷ வருஷம் வேலை மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய பக்குவம், அதாவது புதுமை இல்லைன்னா மேசராசிக்காரர் அந்த நிறுவனத்தை விட்டு வேற நிறுவனத்துக்கு போயிடுவார். இவர் அப்படி இல்லை, ஒரே நிறுவனத்தில் இருக்கணும்னு நினைப்பாரு. வேலையை தேர்வு செய்யும் போதே நிரந்தர பணியா இல்லையா அப்படின்னு யோசிக்கிறவர் தான் ரிஷபராசிக்காரர். அவருக்கு ஒரு நிரந்தர பணி தேவை. அதே மாதிரி அந்த ஒரு பிஎஃப் சலுகைகள், அந்த இன்சூரன்ஸு, அந்த பணி பாதுகாப்பு, இது எல்லாமே அவருக்கு தேவை. பென்ஷன்லாம் வருமா வராதா, இதெல்லாம் யோசிப்பார். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதோட ரொம்ப முக்கியம் அவருடைய வேலையில சுதந்திரம் இருக்கா இல்லையாங்கிறதையும் தெரிஞ்சு அதுக்கு பிறகுதான் அவர் வேலைக்கே வருவார். அதுவும் விடுமுறைகள் எல்லாம் தன்னுடைய இஷ்டத்துக்கு விடுமுறை லீவ் எடுக்க முடியுமா, அரசு விடுமுறைகளுக்கு சரியான சில அரசு விடுமுறை போனால் சில பிரைவேட் கம்பெனிலாம் இயக்குவாங்க, அரசு விடுமுறைகளில் விடுமுறை கிடைக்குமா அந்த கம்பெனியில், இதெல்லாம் இப்போ நான் சொன்ன அத்தனையுமே ஆய்வு பண்ணாட்டியும் இதில் ஏதாவது ஒன்றாவது அவங்க செக் பண்ணுவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. அதற்கு பிறகுதான் அந்த வேலைக்கு அப்ளிகேஷனே போடுவாங்க. இவங்க வேலையில சேர்ந்த பிறகு சம்பளம் சரியா தருவாங்களான்னு செக் பண்ணுவாங்க. தன்னுடைய பதவி உயர்விலையும் ரொம்ப கவனமா இருப்பாங்க. அதனால பதவி உயர்வு இந்த கம்பெனியில கொடுப்பாங்களா, எந்த வேலையில சேர்ந்தமோ அதே வேலையிலேயே ஓய்வு பெற வேண்டும் அப்படிங்கிறது இவங்க விரும்ப மாட்டாங்க. பணி உயர்வு, உயர் அதிகாரியாக ஆகக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு தேவை. அதனால அதெல்லாம் தெளிவா தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு கம்பெனிக்குள்ளேயே இவங்க வருவாங்க. இதெல்லாம் ஒரு கம்பெனியில இல்லைன்னா ரிஷபராசிக்காரங்க அந்த கம்பெனிக்கு அப்ளிகேஷனே அனுப்பவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க சம்பளத்துக்காக வேலைக்கு போறவர் இல்லை. பதவி உயர்வு, சுதந்திர உணர்வு, இப்படி நிறைய இருக்கு. இது எல்லாம் சேர்ந்து வந்தா தான் அவங்க வந்து வேலைக்கே வருவாங்க, இல்லாட்டி வேலைக்கே வர மாட்டாங்க. ரிஷபராசிக்காரங்க பேங்க்ல வேலை பார்க்கலாம். வட்டி கடை நடத்தினா ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்லாவே இருக்கும். நகை அடகு கடை நடத்தலாம். பதிப்பகங்கள், புத்தகங்களை பதிப்பு வெளியாக்கக்கூடிய நிலையங்கள், புத்தகம் வியாபாரம் பண்ணக்கூடிய இடங்கள், இதெல்லாம் வந்து ரிஷபராசிக்காரங்க இதெல்லாம் செய்யலாம். ப்ரௌசிங் சென்டர் நடத்தலாம், வீடியோ கடை நடத்தலாம். இதெல்லாம் வந்து அவங்க விற்பனை இந்த இது போல இடங்கள்ல விற்பனை நபராகவும் வேலை பார்க்கலாம் ரிஷபராசிக்காரங்க. அதாவது இந்த வாய்ச்சவடால் பேசுறது அப்படின்னு சொல்லுவோம். அந்த சேல்ஸ்மேனில் வந்து அதிகமாக பேசக்கூடிய வேலை இருக்கு பாருங்க, அந்த வேலைக்கு இவங்க போக மாட்டாங்க. அலைச்சல் இருக்கக்கூடிய வேலைக்கு இவங்க போக மாட்டாங்க. மிகுதி அலைச்சல் இருந்தால் அவங்க போக மாட்டாங்க. ஒரு இடத்துல உட்கார்ந்தபடி தெளிவாக பேசி வியாபாரம் பண்ணணுமா, அப்போ ரிஷபராசிக்காரங்களை நீங்கள் வேலைக்கு வைக்கலாம். உட்கார்ந்த இடத்துல இருந்து பேசி வியாபாரங்கள் பண்ணக்கூடிய வேலைகள் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு மிகச்சிறப்பாக வரும். அலைச்சல்ல இருக்கக்கூடிய வேலை உங்களுக்கு வராது. இப்போ உட்காந்த இடத்துல அப்படி அப்படி அப்படியே அழுக்குப்படாமல் ரியல் எஸ்டேட்டில் கமிஷன் வாங்குறதுக்கு ஒரு ஏஜெண்டாக இருந்து ஒரு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு நீட்டாக அழுங்காமல் குலுங்காமல் பேசி ஒரு இடத்த வைக்க சொல்கிறீங்களா, ரிஷபராசிக்காரரால் முடியும். அலைஞ்சு திரியிறது முடியவே முடியாது. அதாவது முதலாளியினுடைய ஒரு ஒரு முதலாளிக்கு இவர் எப்படி இருப்பாருன்னா, முதலாளி ஒரு செல்ஃபோன் வச்சிருக்காரு, முதலாளி ஒரு கார் வச்சிருக்காரு, முதலாளி வந்து ஒரு வீடு இருக்கும், முதலாளிக்குன்னு ஒரு கணவன் மனைவி, அந்த ஒரு ஒரு உறவு, ஒரு ரத்த உறவு, சொந்த பந்தம், பிள்ளைங்கள் இருக்கும். அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரர் ஒருத்தர். அந்த மாதிரி தான் எப்படி இந்த பொருள்களெல்லாம் இருக்குமோ அவர் கூட நிரந்தரமா, அவர் தேடி தேடி கண்டுபிடிச்ச பொருள் எப்படி நிரந்தரமா இருக்குமோ அதே மாதிரி ரிஷபராசிக்காரர் நிரந்தரமா இருப்பார். ஆனா ஒரு முதலாளிக்கு ரிஷபராசிக்காரர் நிரந்தரமா இருக்கணும்னா கொஞ்சம் முதலாளிக்கு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதுவும் நீங்க இப்போ கொஞ்சம் தெரிஞ்சுக்கிருவீங்க. ரிஷபராசிக்கார பணியாளர் எப்படிங்கிறத பார்க்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கிருவீங்க. இப்ப நான் சொல்ற எல்லா விஷயமும் எல்லா ரிஷபராசிக்குமே பொருந்தி போயிருமா அப்படின்னா, ரிஷபராசியில பணியாளராக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே பொருந்தி போகும். முதலாளியா இருக்கிறவங்களுக்கு இது பொருந்தாது. முதலாளிகளுக்கு வேற வேற வீடியோல வேற தகவல்கள் நான் சொல்லுவேன். ரிஷபராசிக்காரங்க பேசுறதுல வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தையில ரொம்ப கவனமா இருப்பாங்க. பேசுறதுல கில்லாடின்னு வச்சுக்கோங்களேன், வெட்டியா ஒரு வார்த்தை கூட அவங்க வாயிலிருந்து வரவே வராது. அழகா பேசுவாங்க, அளவா பேசுவாங்க. பல தொழில் பல வருமானம் இவங்களால முடியுமா அப்படின்னா அதுக்கும் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. கல்வித்துறையில ஆசிரியராக பணிபுரியக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் பள்ளியில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே மாணவர்களுக்கு பாடம் நடத்தி முடிச்சுட்டு அங்க அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாஃப் ரூம் இருக்கும் பாருங்க, அந்த இடத்துல வந்து புதிய புதிய முதலீடுகள் செய்வது எப்படி, அந்த முதலீடுகளிலேயே பெரிய வருமானம் அடைவது எப்படி அப்படிங்கிறதெல்லாம் தன்னுடைய சக ஆசிரியர்களுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு இருப்பார்கள். சும்மா இருந்து கொண்டே இருந்தபடியே இருந்த இடத்தில் இருந்தபடியே பணம் சம்பாதிக்கக்கூடிய வித்தை தெரிந்தவர்கள் தான் நம்ம ரிஷபராசிக்காரர்கள். அமேசான்ல பொருள் வாங்குறது எப்படி, ஷேர் மார்க்கெட்ல பணம் முதலீடு செய்யறது எப்படி, இதை பத்தி எல்லாம் மாணவர்களுக்கு பாடம் நடத்தின நேரம் போக மிச்ச நேரத்துல தன் சக ஆசிரியர்களுக்கு வகுப்படுத்திக்கிட்டு இருப்பார். ஒரு பொருள் வாங்கணும்னா எந்த மாசத்துல வாங்கணும், அது எந்த கடையில போய் வாங்கணும், என்ன விலை கொடுத்து வாங்கணும், எப்படி ஏமாறாம வாங்கணும், எந்த நாள் எந்த டைமு எப்படி வாங்கணுங்கிறத தெளிவா அதிகபட்ச தள்ளுபடிகள்லாம் எப்ப கிடைக்குங்கிறதெல்லாம் மிக சிறப்பா தெரிஞ்சு வச்சிருப்பாரு ஒரு ரிஷப ராசிக்காரர்.
ரிஷபராசிக்காரரை பொறுத்த வரைக்கும் எதையுமே மெதுவாக கற்றுக்கொள்ளுவார், ஸ்டெடியாக இருப்பார். அதுதான் ரிஷபராசிக்காரங்க கிட்ட உள்ள ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு விஷயமும் கூட. ரிஷபராசிக்காரங்க தனியார் அலுவலகத்திலையும் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க, அரசு அலுவலகத்திலையும் வேலை செய்கிறவங்க இருக்கிறாங்க. எப்படி வேலை செஞ்சாலுமே சரி, அவங்க வேலை செய்து கொண்டு இருக்கும்போதே வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருவாங்க. வேலை செய்து கொண்டு இருக்கும் போதே சிறுக சிறுக வேற வேற விஷயங்கள்லையும் முன்னேறணும்னு நினைப்பாங்க. மாத சம்பளம் வந்துக்கிட்டே இருக்கிற நேரத்தில் சீட்டு பிடிச்சி சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. மாத சம்பளம் வேலை பார்த்து வரும் பொழுது ஏதாவது இன்னொரு சிறு தொழிலை செய்யணும்னு நினைப்பாங்க. அது மணப்பெண் அலங்காரமோ, நகை விற்கிறதோ, சேலை வியாபாரம் செய்யறதோ, ஏதாவது ஒன்று செஞ்சு முன்னேறிக்கிட்டே இருக்கணும். முன்னேறிக்கிட்டே இருந்து அதன் மூலமா வீடு வாசல் சொத்துக்களை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். இப்ப நான் சொன்ன எதுவுமே பொருந்தாம எந்த வேலையுமே இல்லாம கூட சில ரிஷபராசிக்காரங்க இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடு வாங்கணும் சொத்து வாங்கணுங்கிற நினப்பு ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுக்காக உழைக்கணுங்கிறதும் ஓடிக்கிட்டே இருக்கும். இன்னும் உழைப்பு செட் ஆகாம சில ரிஷபராசிக்காரங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த மாதிரி திங்கிங்காவது அவங்களுக்கு இருக்கும். ஏன்னா அவரவருடைய வயதுக்கு தகுந்த மாதிரி, அவரவருடைய தசாபத்திக்கு தகுந்த மாதிரி தான் இப்ப நான் சொல்றதெல்லாம் பொருந்தி போகும் பாருங்க. 100% நான் சொல்றது பொருந்தும். சில ஏஜ் டிஃப்ரெண்ட் இருக்குல்ல, அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து மாறும் பாருங்க. நிரந்தர வருமானத்துக்கு வழி ஏற்படுத்தி கொள்வதிலே ரிஷபராசிக்காரர்கள் கெட்டிக்காரர்கள். இந்த ராசியில வந்து பிறந்தவங்க எல்லாருமே நிலம் வந்து லாபத்தை தரும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா சுக்கிரனுடைய ராசி இது. அதனால இவங்களுக்கு வந்து சுக்கிரயோகம் அந்த லாபத்தை கொடுக்கும். கம்ப்யூட்டர் மூலமாக யூக வணிகங்கள் செய்வது, அதுக்கப்புறம் ஏஜென்சி தொழில் பண்றது, அவுட் சோர்சிங் ஒர்க்கெல்லாம் பண்றது, இதெல்லாம் கம்ப்யூட்டரை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடிய வேலை செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் ரிஷபராசிக்காரங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரங்களை பொதுவா என்ன சொல்லுவோம் அப்படின்னா, சொகுசாக இருக்க ஆசைப்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஆமா, தனக்கு லாபம் இல்லாத எந்த வேலையையுமே அவர்கள் செய்யவே மாட்டார்கள். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கு பிறந்தவர்கள். அவங்க உட்கார்றது கூட சொகுசான ஒரு சோஃபாவை தேடுவாங்க, நடக்கிறது கூட யோசிப்பாங்க. நடந்து போனா பின்னாடி படை பரிவாரங்கள் எல்லாம் பவனி வருவது போல அப்படியே இந்த பாட்ஷா பாய் நடந்து வர்ற மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, உணருவார்கள். ஆள் வருதா வரலையா அது வேற விஷயம், ஆள் வரலைன்னாலும் வருவது போல யோசிக்கக்கூடிய ஒரு நபர்கள் தான். அசையாம அலுங்காம குலுங்காம அதிராமல் நடந்து போகக்கூடிய ஒரு நபர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே நேரத்துல தன்னுடைய சுகத்தை இழந்து பசி பட்டினியோடெல்லாம் வேலை பார்க்க மாட்டாங்க. மழையிலையும் வெயில்லையும் அலைஞ்சு திரிஞ்சு வேலையெல்லாம் செய்ய மாட்டாங்க. அப்படிப்பட்ட வேலையை ரிஷபராசிக்காரருக்கு கொடுத்தீங்கன்னா அப்போ ரிஷபராசிக்காரங்களோட உங்களுக்கு சண்டை வரும், அவங்க வேலை செய்ய மாட்டாங்க, நீங்கள் சோம்பேறின்ட்டு போயிருவீங்க. ரிஷபராசிக்காரங்க மழை வெயிலில் இருக்க மாட்டாங்கல்ல, அது மாதிரி வேலை கொடுக்கக்கூடாது, அவ்வளோதான். பதவியை பிடிப்பதிலேயே ரிஷபராசிக்காரருக்கு கவனம் இருக்கும். உழைச்சி தான் முன்னேறுவாங்க, குறுக்குவழியில முன்னேற மாட்டாங்க.
எப்பயாவது தேவைப்பட்டா கொஞ்சம் நரித்தந்திரம் யாருக்காவது, அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கு லைட்டா, அதாவது பதவி உயர்வு உழைச்சதை போவாங்க, நரித்தந்திரம் செய்யணும்னு ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னா யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் ரிஷபராசியில செய்வாங்க. ஆனா வெளியில இவங்க செய்யற தந்திரம் எதுவுமே தெரியாது, தெரியவே தெரியாது. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய தொழில், தன்னுடைய பிள்ளைகள், தனக்கு சொத்து, இது எதுக்குமே பங்கம் வராத, இது எதுக்குமே பாதிப்பு வராத நபராக இவர் வாழ்ந்து கொண்டு இருப்பார். இப்ப யாராவது உதவி கேட்கிறாங்க அப்படின்னா தனக்கு மிஞ்சினதுதான் தானம் அப்படின்னு, அதாவது தங்கிட்ட இருக்கிற அனைத்தையுமே எடுத்து கொடுத்துட மாட்டாங்க. இப்ப தன்னுடைய பிள்ளைகளுக்கு சேர்த்து வச்சிருக்காங்க, தனக்குன்னு தேவைன்னு சொத்து சேர்த்து வச்சிருக்காங்கன்னா அதுல இருந்து எடுத்து அவங்க கொடுத்துட மாட்டாங்க. உதவி கேட்டா தனக்கு போக மிச்சம், அதாவது அவங்க பாதுகாப்பு முக்கியம் இல்ல ரிஷபராசிக்காரங்களுக்கு, தனக்கு போக மீதி இருந்தா அவங்க தாராளமா உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. ரிஷப ராசி ஒரு 40 வயசுக்கு மேல நல்ல ஒரு ஆன்மீக பண்புல போவாங்க. அது வரைக்கும் சம்பாதிக்கிறது இது எல்லாமே இருக்கும். 40 வயசுக்கு மேல ஆன்மீகத்துல அவங்களே விரும்பினாலும் விரும்பலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா லைட் லைட்டா 40 வயசுக்கு மேல அந்த ஆன்மீகங்கிறது உண்டாகிக்கிட்டே இருக்கும். அந்த ஆன்மீக எண்ணங்கள் போய்கிட்டே இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமா ஆன்மீகத்திலும் ஒரு பக்கம் வளர்ந்து கொண்டே இருப்பார்கள். அது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து வீட்டில இருந்தே தொழில் செய்யணும்னு நினைப்பாங்க பெரும்பாலும். வெளியில வேலைக்கு போனாலும் தலைமை பொறுப்பு அப்படிங்கிறத நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா அந்த வேலையை அவங்க விரும்பி செய்வாங்களா அப்படின்னா அந்த தலைமை பொறுப்புல ரொம்ப அதிகமாக, அதாவது வேர்வை சிந்தி உழைக்கிற மாதிரியோ, அதிகம் பேரை வேலை வாங்கி, அதாவது ரொம்ப ப்ரெஷர் இருக்கிற வேலையை அந்த மாதிரி தலைமை பொறுப்பாக இருந்தால் அவங்க எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் வேலை குறைவாக இருக்கணும், லைட்டாக இருக்கணும், அந்த மாதிரி தலைமை பொறுப்புனா அவங்க எடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க வேலை எடுக்கவே மாட்டாங்க பெண்கள் தலைமை பொறுப்பு. நேர்மையான பணியாளர்கள் ரிஷப ராசி பெண்கள் வந்து நேர்மைக்கு பேர் போனவர்கள். நேரத்துக்கு வந்து கரெக்டாக வேலையை செஞ்சுட்டு நேரத்துக்கு வீடு திரும்புறதுலையும் சரியாக இருப்பாங்க. ரிஷப ராசி பெண்கள் உங்கள் கம்பெனியில் வேலை பார்த்தா அப்படி இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு குடும்பம் முக்கியம், சமையல் முக்கியம், வீடு சுத்தம் பண்ணுறதும் முக்கியம், பூஜை அறையில் க்ளீன் பண்ணிட்டு பூஜை செய்யறதும் உங்களுக்கு முக்கியம். அப்போ ஓவர் டைம் வேலை பார்க்கறதுக்கு ரிஷப ராசி பெண்ணை நீங்கள் டார்ச்சர் பண்ணீங்கன்னா அவங்க உங்க கம்பெனியை வேலையை விட்டு போயிடுவாங்க. இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கும் கம்பெனிக்கும் பிரச்சனைகள் உண்டாகிக்கிட்டே இருக்கும். வேலை பார்க்க மாட்டேங்கிறான்னு ஏதாவது ஒன்று சொல்லி கேவலப்படுத்திக்கிட்டு இருப்பீங்க. ரிஷப ராசி பெண்கள் வந்து ஓவர் டைம்லாம் பார்க்கறது அவங்களுக்கு ஆகவே ஆகாது. விவரமானவங்க தான், மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவாங்க. அலங்கார பணிகள் வந்து அவங்களால நல்லா செய்ய முடியும். இப்போ ஆஃபீஸில் ஒரு விசேஷம் அப்படின்னா அலங்காரம் பண்ண சொன்னீங்கன்னா ரொம்ப அருமையாக பண்ணுவாங்க ரிஷபராசிக்காரங்க. அவங்களோட உடுத்திக்க சொல்லக்கூடிய உடைகளுமே அழகாக அலங்காரமாக உடுத்திக்குவாங்க. ஆஃபீஸுக்கு ஏற்ற பெண்கள் ரிஷப ராசி பெண்கள். அதிகம் பேச மாட்டாங்க, கனிவாக பேசுவாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. கண்டிப்பாக பேசுறதுனால, கனிவாக பேசுறதுனால உயர்ந்த அதிகாரிகள் அவங்களுக்கு PRO பணியிலையோ அல்லது PAவாகவோ பர்சனல் செக்ரட்டரி அவங்கள நீங்கள் வச்சுக்கலாம்.
ரிஷபராசி பெண்களை நீங்கள் ஒரு அடுத்த ஓனருக்கு அடுத்த அளவில் நீங்கள் வேலைக்கு அமர்த்தினால் அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கனிவு கண்டிப்பு ரெண்டுமே இவங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் முதலாளியோட நலன் குறித்தே யோசித்து கொண்டிருப்பார்களா அப்படின்னா அப்படி இல்லை. இப்போ வந்து மேசராசியை பொறுத்த வரைக்கும் முதலாளிக்கு விசுவாசம், கம்பெனிக்கு விசுவாசம் அப்படின்னு நம்ம சொன்னோம்ல. ரிஷபராசிக்காரங்க கரெக்டாக வேலை பார்ப்பாங்க, அதில் பிரச்சனை எல்லாம் கிடையாது. முதலாளிக்கு அதாவது சென்டிமெண்டா இருக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து ரிஷபராசிக்கு வராது. கொடுக்குற சம்பளத்துக்கு சரியாக வேலை செய்வாங்க, அவ்வளோதான். No sentiments, no commitments. வேலை நேரம் முடிஞ்சா குட் பைன்ட்டு இடத்த விட்டு காலி பண்ணி போயிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறுவனத்தை பற்றி பேசுறதெல்லாம் கிடையாது. மேசராசிக்காரங்க உசுரை கொடுத்து வேலை செய்வாங்க. எந்த நேரமுமே பேச்சிலும் மூச்சிலும் அவங்களுக்கு வந்து இந்த கம்பெனியை பற்றியே ஓடிட்டே இருக்கும்னு நான் வந்து நேற்றைய பதிவில் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது மாதிரி இவங்க பண்ண மாட்டாங்க ரிஷபராசிக்காரங்க. இப்போ இதெல்லாம் இருக்குதுன்னா உடனே கெட்டவங்கன்னு சொல்லக்கூடாது. அவங்க கரெக்டாக வேலை செஞ்சுட்டு கரெக்டாக வீட்டுக்கு போவாங்க, அவ்வளோதான். இப்போ எப்படி வேலை வாங்கணும்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு. ரிஷபராசிக்காரங்க இப்படி தான் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் எப்படி வேலை வாங்கணும்னு புரிஞ்சிடும். இன்னமும் கூட ஒரு தடவை வீடியோ பார்த்து கூட இன்னொரு தடவை கூட புரிஞ்சுக்கோங்க. மாணவர்களுக்கு நினைவாற்றல் பயிற்சி உங்களுக்கு தெரிஞ்ச பள்ளிகளில் கல்லூரிகளில் தேவை அப்படின்னா நீங்கள் தாராளமாக கூப்பிடலாம். மிகச்சிறப்பான நினைவாற்றல் பயிற்சியை மக்களுக்கு நம்ம மாணவர்களுக்கு எடுத்து கொடுப்போம். டிஎன்பிஎஸ்சி யூபிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக பாடத்தை எப்படி நினைவில் வச்சுக்கிறேன்னு சொல்லித்தர்றதுக்கு நேரடியாக நான் வர்றேன், நீங்கள் அழைக்கலாம். ஜனவரி மாதம் 28ஆம் தேதி குணமாக்கும் கலை பயிற்சி ஞாயிற்றுக்கிழமை நேரடியாக நடக்குது, வந்து கலந்துக்கங்க. ஜனவரி 27ஆம் தேதி நினைவாற்றல் பயிற்சி நேரடியாக நடக்குது, நானே நடத்துகிறேன், வந்து கலந்துக்கங்க, இலவச பயிற்சி. ஜனவரி 26ஆம் தேதி குபேர யோக பயிற்சி நடக்குது, வந்து கலந்துக்கங்க, ரொம்ப சிறப்பான பயிற்சி. இது 3 பயிற்சியுமே ஒரு ஒரு நாள் 9 to 5 நடக்குது, வெள்ளி சனி ஞாயிறில் நேரடி பயிற்சி, வந்து கலந்துக்கங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கெல்லாம் ஃபோன் நம்பர்லாம் கண்டுபிடிச்சி உடனே ஃபோன் அடித்து பதிவு செஞ்சுட்டு வாங்க, வந்து கலந்துக்கங்க. மார்ச் 1லேருந்து 8 வரைக்கும் ஆன்லைனில் கட்டண பயிற்சியாக கர்மா கிளென்சிங் நடக்குது, கலந்துக்கங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நீங்கள் ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கர்ம யோகம் பயிற்சி வகுப்பு நடக்குது. நவம்பர் 2லேருந்து நவம்பர் 7 2024 6 நாள் உண்ணாவிரத பயிற்சி நடக்குது, வந்து கலந்துக்கங்க, மிகச்சிறப்பாக இருப்பீங்க. ஆன்மீக கடல் அப்படிங்கிற அது ஒரு பயிற்சி, அது ரொம்ப ஆன்மீக தத்துவத்தோடு இருக்க முடியும். அது பேனிங்க எல்லாம் நேரம் குறித்து தேதி குறித்து எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க. உங்களுடைய நாட்களை வந்து ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதுக்காக நான் அறிவித்தேன். நல்லது, நல்லா இருங்க. இப்போ ஒவ்வொருத்தரும் கமெண்ட்ஸில் வந்து ஒரு ஒரு கேள்வியாக கேட்குறாங்க, இதுக்கு எனக்கு வீடியோ கொடுங்க, அந்த தலைப்பில் வீடியோ கொடுங்க அப்படின்னு. அப்போ அவங்களுடைய வீடியோக்களை அனுசரித்து அவங்களுடைய கேள்விகளை அனுசரித்து என்னென்ன வீடியோக்கள் தர முடியுமோ நான் வந்து வீடியோக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சிலருடைய கேள்விகளுக்கு நான் இன்னும் வீடியோ கொடுக்கல. அந்த வீடியோவும் ஒன்று ஒன்றா வெளியாகும், ஒன்று ஒன்றா வெளியாகும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக காத்துருங்க. எல்லா வீடியோவும் நான் கொடுப்பேன். அப்போ ஒரு ஒரு குழந்தைகள் எப்படி, ஒரு ஒரு ராசியில் உள்ள குழந்தைகள் எப்படி, குழந்தைகள் எப்படி வளர்க்கணும், அதில் ஒரு 5-6 வீடியோ இன்னும் நான் போஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதே போல் ஆண்கள் எந்தெந்த ராசியில் பிறந்த ஆண்கள் எப்படின்னு அதில் ஒரு 5 வீடியோ நான் போஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் இப்போ முதலாளிகளை பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கோமா, இப்போ பணியாளர்கள் பற்றி பேச ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்து முதலாளிகளை பற்றியும் வீடியோ வரும். ஒரு ஒரு ராசியில் இருக்கக்கூடிய முதலாளிகள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு வீடியோக்கள் வெளியாகும். இது எல்லா தலைப்பிலுமே எல்லா வீடியோவும் முழுமை பெற்று கொடுத்துருவேன். அது எதையுமே குறையா விட்டுற மாட்டோம், எல்லாம் முழுமை பெற்று கொடுத்துருவோம். நீங்கள் அடிக்கடி கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோக்கள் வரும்போது உங்களுடைய கேள்விகளுக்கான வீடியோக்கள் வர்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். பொறுமையாக இருந்து ஒரு ஒரு வீடியோவும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. எல்லாருமே நல்லா இருங்க. நான் ஜாதகத்தை பற்றி உங்களுக்கு பேசுகிறது நீங்கள் நல்லா இருக்கணும் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் விழிப்புணர்வோடு இருக்கணுங்கிறதுக்காக. ஏன்ட்ட ஜாதகம் பார்க்க சில பேர் வர்றாங்க, அவங்களுக்கு நான் ஜாதகம் பார்க்கறது என்னுடைய முழு நேர தொழில் கிடையாது. ஜாதகம் பார்க்கறது என்னுடைய தொழில் கிடையாது. ஜாதகம் நாம் பார்க்கறது உங்களுடைய பலன்களை சொல்லி உங்களுக்கு எதிர்காலங்களை வடிவமைச்சு தரும் விதமாக நீங்கள் எப்படி இருக்க போறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு சிறந்த தீர்வுகளை தருவதற்காகத்தான் நான் ஜாதகம் பார்க்கணும்னு கேட்குறவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ஜாதகம் பார்க்கறது முழு நேர தொழில் கிடையாது. விரும்புகிறவங்களுக்கு அணுகிறவங்களுக்கு ஜாதகம் பார்க்குறோம். சில பேருக்கு ஒரு நாள் 2 நாள் டிலே ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வேறு வேறு பணிகள் இருக்கும்போது நான் வந்து ஒரு நாள் 2 நாள் தள்ளி கூட ஜாதகம் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்களுக்கு நானே இன்ஃபார்ம் பண்ணிடுவேன், எப்போ பார்க்கலாம் அப்படிங்கிறத இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நல்லா இருங்க, சந்தோஷமாக இருங்க.